Welcome to Thayanithi Astrology Prediction YouTube channel. நான் தயாநிதி. இது நமது channel Thayanithi Astrology Prediction YouTube channel. IPL 2025 9வது மேட்ச் நெருங்கிட்டோம். இதுவும் ஒரு பிக்கஸ்ட் ரைவலரி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குஜராத் டைட்டன்ஸுக்கும் மும்பை இந்தியன்ஸுக்கும் நடக்கக்கூடிய ஒரு போட்டி, ஒரு கடுமையான போட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஓகே, இது எங்க நடக்குது, எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நரேந்திர மோடி ஸ்டேடியம் அகமதாபாத்தில் நைட் 7:30 மணிக்கு நடக்கக்கூடிய இந்த மேட்ச் குஜராத்தோட ஹோம் கிரவுண்ட் மேட்ச். ஓகேங்களா? குஜராத் டைட்டன்ஸ்ல விளையாடக்கூடிய 11 ப்ராபபிள் 11 தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். சுப்மன் கில் போன மேட்ச்ல வந்து ஓரளவு டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணாரு. அதே ஃபார்மா இங்க வந்து கண்டினியூ பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுவார். ஏன்னா அகமதாபாத்ல ஒரு நல்ல ரெக்கார்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு பிளேயர்ஸ். பி சாய் சுதர்ஷன் கண்டிப்பா இவரோட பங்களிப்பு எல்லா மேட்ச்லுமே இருக்கும். ஒரு கன்சிஸ்டன்ட் பர்ஃபார்மர். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு டீசெண்டான பேட்ஸ்மேன், ஒரு அடிச்சாடக்கூடிய பேட்ஸ்மேனில் பிச் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி விளையாடக்கூடிய ஒரு பிளேயர்னா அது சாய் சுதர்ஷன் தான். ஜோஸ் பட்லர் அவர்கள் எந்த அணிக்கு போனாலும் தங்களுடைய பங்களிப்பை சிறப்பாக தரக்கூடிய ஒரு பிளேயர்னா ஜாஸ் பட்லர். ஷர்ஃபின் ரூதர்ஃபோர்ட் அப்படின்னா கிளென் பிலிப்ஸ் ஒரு இம்பாக்ட் பிளேயராக வந்து உள்ளார வருவாங்க. கிளென் பிலிப்ஸ் மேபி உள்ளார கொண்டு வர்றது இன்னும் ஒரு கூடுதல் பக்கபலமாக இருக்கும். ஏன்னா பவுலிங் அண்ட் பேட்டிங் ரெண்டுத்தையுமே அவரோட பங்களிப்பு நல்லாவே இருக்கும். ஏன் ஷர்ஃபின் ரூதர்ஃபோர்ட்டை வந்து கொண்டு வராங்கன்னு தெரியல. அவர் வந்து ஒரு ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு ஒரு தகுந்த ஒரு பிளேயராக தான் இருப்பார். அதுக்கு பதிலாக கிளென் பிலிப்ஸை உள்ளே கொண்டு வந்தால் அஸ்ட்ராலஜி வைஸும் சரி எல்லாமே சரி கொஞ்சம் பலமாக இருக்கும். ஷாருக் கான் அவர் வந்து கடைசி நேரத்தில் இறக்கி வர்றாங்க. கொஞ்சம் முன்னாடியே இறக்கி விட்டாங்கன்னா அவர் வந்து கண்டிப்பாக நல்லா விளையாடுவார். டிஎன்பிஎல்லையும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதே கான்ட்ரிபியூஷன் இங்கேயும் காட்டணும்னா கொஞ்சம் முன்னாடி அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். போன வருஷம் ஐபிஎல்ல ஒரு சில மேட்சஸில் கொஞ்சம் முன்னாடியே வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த வாய்ப்புகளை நல்லா தக்க வச்சுக்கிட்டாரு ஷாருக் கான். ராகுல் திவாட்டியா இவருக்குமே கடைசி ஃபினிஷர் ரோல் தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் முன்னாடி இறக்கி விட்டாதான் அவங்களோட பங்களிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமே. போன மேட்ச் அங்கே மிஸ் ஆனதுமே அதுவும் ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆர் சாய் கிஷோர் நல்ல ஒரு ஸ்பின் பவுலர், கண்டிப்பாக ஒரு விக்கெட்டை எடுத்து கொடுப்பார் எல்லா மேட்ச்லையுமே. கேப்டன்சி நிறைய மேட்ச்லாம் பண்ணியிருக்காரு இவர். அர்ஷத் கான் இவர் பேட்டிங் ஆல்ரவுண்டரா பவுலிங் ஆல்ரவுண்டரா இன்னும் கண்டுபிடிக்கல. எதெல்லாம் இவங்க ஒரு பலம்னு சொல்லிட்டு அந்த அளவு ஒரு ப்ரொமோட் பண்ற அளவு தான் தெரியுமே. ஓகேங்களா? ரஷீத் கான், அர்ஷத் கான் முதல்ல, இப்போ ரஷீத் கான் இவர் வந்து பேட்டிங் பவுலிங் ரெண்டுத்துலையுமே பிச்சு உதருவார். பட் இவரும் போன மேட்ச்ல ஒன்றும் பெருசாக சோபிக்கல. இந்த மேட்ச்ல எப்படி பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா அதை ஃபியூச்சரில் பார்க்கலாம். ஓகேங்களா? மேட்ச் ரிசல்ட் சொல்லும்போது சொல்கிறேன். ககிசோ ரபாடா, முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா இவங்க தான் குஜராத் டைட்டன்ஸ்க்காக விளையாடக்கூடிய 11 பேரும் ப்ளஸ் இம்பாக்ட் பிளேயருமான 12 பேர். ஓகேங்களா? மும்பை Indians team ஒரு தோல்வியிலிருந்து வரக்கூடிய இரண்டு அணிகள், இரண்டு அணிகளுமே ஒரு தோல்வியிலிருந்து வரக்கூடிய அணிகள். அதில் மும்பை இந்தியன்ஸில் ரோஹித் சர்மா, ரியான் ரிக்கல்டன், அதிரடி மன்னன் ரியான் ரிக்கல்டன் கண்டிப்பாக இந்த பிச் அண்ட் கண்டிஷன்ஸ் இவருக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கும். Will Jacks போன வருஷம் ஒரு மேட்ச்சில் குஜராத்தை போட்டு கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கிட்டத்தட்ட முதல் 50 ரன்ஸ் அடிக்கிறதுக்கு 30 ரூபாலும் நம்ம எடுத்துக்கிட்டாரு. அடுத்த 50 ரன்ஸை வந்து 10 பால்லையும் நம்ம அடிச்சிட்டாரு. அதுவும் ரஷீத் கான் ஓவரில் ஒரே ஓவரில் 6 4 6 6ன்னு போட்டு சூப்பராக வந்து அந்த மேட்சை முடிச்சு கொடுத்துட்டாரு கையில். Suryakumar Yadav, Tilak Varma, Hardik Pandya, Naman Dhir, Mitchell Santner, Deepak Chahar, Trent Boult, Satyanarayana Raju, Vignesh Puthur இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸாக விளையாடக்கூடிய 11 பேரும் ப்ளஸ் இம்பாக்ட் பிளேயருமாக இருப்பாங்க. கேப்டன் ஹர்திக் பாண்டியா மீண்டும் அணிக்கு வந்து திரும்புவதாக தகவல் வந்திருக்கு. ஸோ அவரோட கேப்டன்சி இன்னைக்கு மீண்டும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன் பிரகாரம் போகலாம். டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா அவர்கள் டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ராசி எந்த ராசியில மேட்ச் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லக்னம் கன்னி லக்னத்திலையும் ராசி மீன ராசியிலையும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலையும் நடக்குது. கடைசி ஒரு 1 hour half an ஹவருக்கு மேலே ரேவதி நட்சத்திரத்துக்கு மூவ் ஆகுது. ஸோ எல்லா கண்டிஷன்ஸும் யாருக்கு ஃபேவராக இருக்குன்னு கேட்டிங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் ஃபேவராக இருக்குது. வின்னர் வீடியோ வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில் பதிவு பண்ணுவோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி டாஸ் நம்ம சொன்ன மாதிரி மும்பை இந்தியன்ஸு பெஸ்ட் பிளேயர்ஸாக யார் யார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா Gujarat Titans அணியில் Shubman Gill, Sai Sudharsan, Jos Buttler, Glenn Phillips, Sai Kishore, Rashid Khan, Kagiso Rabada இவங்களாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மும்பை இந்தியன்ஸ் டீமில் Rohit Sharma, Ryan Rickelton, Will Jacks, Suryakumar Yadav, Mitchell Santner, Deepak Chahar, Trent Boult இவங்களாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மேலும் விவரங்கள் நிறைய யாராச்சும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா டெலிகிராம் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். டெலிகிராம் சேனல் லிங்க்கு ஃபஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கேப்டன் விசி அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா சுப்மன் கில்லையோ அல்லது ரஷீத் கானையோ நீங்கள் கேப்டன் விசியாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த பக்கம் மும்பை இந்தியன்ஸ் அணியில் will ஜாக்ஸையோ அல்லது ட்ரெண்ட் போல்டையோ வந்து நீங்கள் கேப்டன் விசியாக நீங்கள் சூஸ் பண்ணலாம். நான் மேலும் ஏதாச்சும் அப்டேட் இருந்துச்சுன்னா டெலிகிராம் சேனலை வந்து அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் தான் நம்ம வந்து வின்னர் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இன்ஸ்டாகிராம் சேனல் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் இணைப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல்னு கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை இணைப்பில் இருங்க. அனைவரும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.